ஃபோட்டோ மற்றும் வீடியோ சங்கத்தின் சார்பாக ஒரு அற்புதமான சர்வதேச அளவிலான ஒளிப்பட கண்காட்சி இன்று கோவை CODISSIA வளாகத்தில் சிறப்பான முறையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் சிவகுமார் உள்ளிட்ட அனைத்து மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாவட்ட கார்ப்பரேஷன் கமிஷனர் அவர்களும், கோவை மாவட்ட காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் கலந்து கொண்டு இந்த எக்ஸ்போவினை பெருமை சேர்த்துக் கொடுக்கிறார்கள். மேலும் பல்வேறு மிகப்பெரிய லெஜண்ட்கள் கலந்து கொள்ளும் செமினார் பயிற்சி வகுப்புகள் இன்று நாளை தொடர்ந்து நடைபெறுகிறது. மேலும் இந்த மாபெரும் எக்ஸ்போவினை ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான எக்ஸ்போவாக மாற்றி கொடுத்த எங்களது மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, All Kerala Association, Andhra Photographer Association, Karnataka Photographer Association அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். தொடர்ந்து எங்களது நிகழ்ச்சிக்கு வருகை தந்த காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார். மேலும் பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெறுவதற்காக நிறைய கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சி எப்போது முடியும், பயிற்சி வகுப்புகள் எப்போது தொடங்கும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எண்ணற்ற ஸ்டால்கள், நமது துறைக்கு தேவையான நிறைய ஸ்டால்கள், சோனி போன்ற பிரம்மாண்ட ஸ்டால் இங்கே இடம்பெற்றுள்ளது. நமது துறைக்கு தேவையான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸ், எல்இடியிலிருந்து, ஃபோட்டோகிராஃபிலிருந்து, வீடியோகிராஃபிலிருந்து எல்லோருமே இருக்குது. துவக்க நாளான இன்று நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக நிறைய கலைஞர்கள் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கேமரா, நிறைய கேமரா, அதாவது பழைய கேமரா, புதிய கேமரா எல்லாமே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே.
Audio Jungle. Audio Jungle.